அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பெருக்கல் முறையில் 653 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 328 459. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 459 நோட் பண்ணிக்கிறோம். 459. இதில் 4 5 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 453 நாலாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 453 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 295 809. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 809 நோட் பண்ணிக்கிறோம். 809 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 370 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 370 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 241 610. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 610 நோட் பண்ணிக்கிறோம். 610. அடுத்து பார்த்தீங்கன்னா 543 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 543 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 354 579. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 579 நோட் பண்ணிக்கிறோம். 579. ஒன்பதாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 190. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 190 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 190 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 124 070. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 070 நோட் பண்ணிக்கிறோம். 070. ஏழாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 769. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 502 157. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 157 நோட் பண்ணிக்கிறோம். 157. அடுத்தது 846 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 846 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 552 438. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 438 நோட் பண்ணிக்கிறோம். 438. நாலாம் நம்பர் அடுத்த வினை நம்பரில் பாஸ் இருக்குது. 744. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 744 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 744 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 485 832. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. அடுத்து பார்த்தீங்கன்னா 954 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 622 962. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 962 நோட் பண்ணிக்கிறோம். 962. அடுத்து பார்த்தீங்கன்னா 048 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 313 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 733. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 733 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 733 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 478 649. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 649 நோட் பண்ணிக்கிறோம். 649. அடுத்தது 122 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 653 கால்குலேட் பண்ணோம்னா 796 66. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 666 நோட் பண்ணிக்கிறோம். 666.
ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 060. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 060 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணோம்னா 391 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணோம்னா 166 515. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 515 நோட் பண்ணிக்கிறோம். 515. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 212. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 212 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணோம்னா 138 836. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. அடுத்து பார்த்தீங்கன்னா 929 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 929 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணோம்னா 606 637. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. 3 7 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 537. மூணாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 537 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 537 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணோம்னா 350 661. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 661 நோட் பண்ணிக்கிறோம். 661. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 669. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. 669 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கள் 653 கால்குலேட் பண்ணோம்னா 436 857. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 857 நோட் பண்ணிக்கிறோம். 857. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 669. ஆறாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 255 அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 733 மூணாம் நம்பர் டபுள்ஸில், 744 நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருக்கு. பார்த்தீங்களா? 4 3 5 6 பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது 6/12/2025 நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 7ஆம் தேதி samrudhi sm 32வது எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் பி எப்படி 6 நாள் ஆச்சு, ஒன்றாம் பி எப்படி 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் சி 44 நாள் ஆச்சு, 1 ஆச்சு மாதம், அதாவது 1.5 மாதம் ஆயிரம் நண்பா. ரெண்டாம் எப்படி 3 ஆச்சு, ரெண்டாம் பி எப்படி 2 நாள் ஆச்சு, மூணாம் ரெண்டாம் பார்த்தீங்கன்னா சி போல் 3 ஆச்சு, மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ 14 ஆச்சு, 1 ஆச்சு மாதம் 14 ஆயிரம், மூணாம் பார்த்தீங்கன்னா பி போல் 1 நாள் ஆச்சு, மூணாம் சி போல் 7 நாள் ஆச்சு, நாலாம் ஏ 5 ஆச்சு மாதம் 14, நாலாம் பி போல் 8 நாள் ஆச்சு, நாலாம் சி போல் 9 நாள் ஆச்சு, 4 நாள் மாதம் 14, அஞ்சாம் ஏ போல் 1 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் 4 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் 4 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆறாம் நம்பர் சி போல் 11 ஆச்சு, 4 ஆச்சு மாதம் 14, ஏழாம் ஏ வந்து 7 நாள் ஆச்சு, ஏழாம் பி போல் 14 ஆச்சு, 1 ஆச்சு மாதம் 14, ஏழாம் சி போல் 1 நாள் ஆச்சு, எட்டாம் ஏ வந்து 11 ஆச்சு, 4 ஆச்சு மாதம் 14, எட்டாம் பி வந்து 21 ஆச்சு, 8 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, எட்டாம் சி வந்து 8 ஆச்சு, ஒன்பதாம் ஏ வந்து 2 ஆச்சு, ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா பி வந்து 13 ஆச்சு, 2 ஆச்சு மாதம் 14, ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா சி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க, 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 5 ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா பி வந்து 14 ஆச்சு, இன்னொரு 4 ஆச்சு, அதாவது மாதத்தில் 14 தனிப்படுகிறது, 0 பார்த்தீங்கன்னா சி வந்து 5 ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்ட்லேயும் 6ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 669 இன்றைக்கி ரிசல்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் வின்னிங் கொடுத்துட்டு வராங்க. அதாவது ஏ போர்டில் 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா 20 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைங்க. அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 0, 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது நான் 1ஆம் நம்பர், சரிங்களா? 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. 653 நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் ஏகப்பட்ட டபுள் சி சிங்கிள் சி match ஆகிருக்கு பாருங்கள். 453 4 5 மேட்ச் ஆயிருக்கு. 744 4ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. 733 இதில் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 537 3 7 மேட்ச் ஆயிருக்கு. 669 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதில் நம்பர்கள் ஏகப்பட்ட நம்பர்கள் மேட்ச் ஆயிருக்கு. சிங்கிள் போலி மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட். இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சுங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.